ஒரு ஸ்டார் எப்படி உருவாகுதுன்னா, விண்வெளியில் ஏகப்பட்ட ஹைட்ரஜன் அணுக்கள் இருக்குது. இது எல்லாமே ஒரு மேகமாக படர்ந்து காணப்படுது. இந்த மேகங்களை தான் நெபுலா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேகங்களில் இருக்க ஹைட்ரஜன் அணுக்கள் எல்லாம் கிராவிட்டி காரணமாக ஈர்க்கப்பட்டு ஒரு ஸ்டாராக மாறுது. இந்த மாதிரி நம்ம வானத்தில் பார்க்குற எல்லா ஸ்டார்க்குள்ளேயும் ஒரு ரியாக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அதுதான் nuclear fusion, அணுக்கரு இணைப்பு. இந்த நட்சத்திரங்களோட கோரில் அதிகப்படியான ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்குது. இந்த ஹைட்ரஜன் ஆட்டம் nuclear fusion மூலமாக ஹீலியம் ஆட்டமை உருவாக்குது. இந்த ஃபியூஷன் ரியாக்ஷன் நடக்கும்போது some amount of energy release பண்ணப்படுது. இதுதான் வெப்பமாவோ ஒளியாவோ நம்மளால் பார்க்க முடியுது. நட்சத்திரங்களோட மாசை பொறுத்து அதோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த கிராவிட்டி காரணமாக ஸ்டாரோட மேல் பகுதி கோரை நோக்கி கம்ப்ரஸ் ஆக தொடங்கும். இந்த மாதிரி கம்ப்ரஸ் ஆகிறத nuclear fusion மூலமாக வெளிவர அந்த எனர்ஜி தான் தடுத்து நிறுத்தி நட்சத்திரங்களை ஒரு ஸ்டேபிள் ஸ்டாராக மாற்றுது. இப்போது நம்ம சன்னில் இதே ப்ராசஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ சன்னும் ஒரு ஸ்டேபிள் ஸ்டார் தான். எல்லா நட்சத்திரங்களும் பிளாக் ஹோலாக மாறாது. ஒரு நட்சத்திரம் பிளாக் ஹோலாக மாறுமா இல்லையா அப்படிங்கிறது அந்த நட்சத்திரத்துடைய மாஸ் தான் முடிவு பண்ணுது. அதாவது சன்னோட மாஸ் 1.989 × 10⁻³⁰ கிலோகிராம். இதில் இருந்து சன்னை விட 8 மடங்கு அதிகமாக எடை கொண்ட ஸ்டார் வரைக்கும் white dwarf ஆக மாறும். இதுதான் சந்திரசேகர் லிமிட் அப்படின்னு சொல்லுவோம். இதை கண்டுபிடிச்சவர் சுப்பிரமணியம் சந்திரசேகர். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். 1930இல் இவர் இதை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ அவருக்கு வயசு 20. இதுக்காக இவருக்கு நோபல் பிரைஸும் கிடச்சிருக்கு. ஒரு ஸ்டாரோட கோர் மாஸ் 1.4 சோலார் மாஸை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்டார் white dwarfக்கு அப்புறமா ஃபர்தராக கொலாப்ஸ் ஆகி neutron star ஆக மாறும். neutron star ஓட சைஸ் 20 கிலோமீட்டர் தான் இருக்கும். பட் அதோட டென்சிட்டி ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதே மாதிரி ஒரு ஸ்டாரோட கோர் மாஸ் 2.8 சோலார் மாஸை விட அதிகமாக இருந்தால் தான் அது பிளாக் ஹோலாக மாறும். ஸோ ஒரு ஸ்டார் பிளாக் ஹோலாக மாறணும்னா அதோட கோர் மாஸ் 2.8 சோலார் மாஸை விட அதிகமாக இருக்கணும். ஏன்னா ஸ்டாரோட கோரில் தான் nuclear fusion நடக்குது. ஒரு ஸ்டார் தன்னோட ஸ்டார்டிங் பீரியடில் ஹைட்ரஜன் அணுக்களை ஃபியூஸ் பண்ணி ஹீலியம் அணுக்களை உருவாக்குது. நெக்ஸ்ட்டு ஹீலியம் அணுக்களை ஃபியூஸ் பண்ணி கார்பன் அணுக்களை உருவாக்குது. அதுக்கப்புறம் கார்பன்லேருந்து நியான் வருது. நியானுக்கு அப்புறமா ஆக்சிஜன் வருது. நெக்ஸ்ட்டு ஆக்சிஜனை ஃபியூஸ் பண்ணி சிலிக்கான் வரும். சிலிக்கானை ஃபியூஸ் பண்ணி கடைசியாக அயன் ஆட்டம்ஸ் உருவாகும். ஒரு ஸ்டாரோட கோர் ஃபுல்லாக எப்போது அயன் ஆட்டம் ஃபார்ம் ஆகுதோ அப்போது அந்த அயன் ஆட்டம் ஃபியூஸ் ஆகும்போது எனர்ஜியை ரிலீஸ் பண்ணாது. அதுக்கு பதிலாக அது எல்லா எனர்ஜியையும் கோரை நோக்கி இழுக்க ஆரம்பிக்கும். இதனால் அந்த நட்சத்திரத்தோட கோர் கொலாப்ஸ் ஆகுது. இந்த மாதிரி கொலாப்ஸ் ஆகும்போது பெரிய வெடிப்பு ஏற்படுது. இதுக்கு பெயர் தான் super nova அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்டார் வெடித்ததுக்கு அப்புறமா அது பிளாக் ஹோலாக மாறிடும். black hole அப்படிங்கிறது ஆக்சுவலி பிளாக்காக இருக்காது, அது இன்விசிபிளாக இருக்கும். பிளாக் ஹோலுக்கு கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ் ரொம்பவே அதிகம். இந்த கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸால் ஈர்க்கப்பட்ட எல்லா பொருட்களுமே அந்த பிளாக் ஹோல்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நம்மளால் அதை ஏன் பார்க்க முடியலன்னா, நார்மலாக நம்ம ஒரு பொருளை எப்படி பார்க்குறோம்? சூரியனோட ஒளி அந்த பொருள் மேலே பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி நம்மளோட கண்களை வந்து அடையுது. இதை வச்சு தான் நம்ம அங்கே என்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ பிளாக் ஹோலில் என்ன நடக்குதுன்னா, அதோட கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதால லைட்டால் கூட அதிலிருந்து தப்பிச்சு வர முடியலை. ஏன் பிளாக் ஹோலுக்கு மட்டும் இவ்வளோ கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ் இருக்குன்னா, ஒவ்வொரு பொருளுக்குமே அதோட கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது அதோடைய மாசை பொறுத்து தான் அமையும். இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் நீங்கள் போகணும். இதுதான் escape velocity அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நீங்கள் எர்த்தோட கிராவிட்டிலேருந்து தப்பிக்கணும்னா 11.2 கிலோமீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் போகணும். இதுதான் எர்த்தோடைய escape velocity. சன்னோட கிராவிடேஷன் ஃபோர்ஸ்லேருந்து தப்பிக்கணும்னா 600 கிலோமீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் நீங்கள் போகணும். இந்த யூனிவர்ஸ்லேயே மாஸ் அதிகமாக இருக்கிற ஒரு ஆப்ஜெக்ட் black hole. இதோட மாஸ் அதிகமாக இருக்கிறதால இதோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் நம்மளால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். இந்த யூனிவர்ஸ்லேயே ரொம்ப ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறது லைட்டுன்னு நம்மளுக்கு தெரியும். ஒரு செகண்டுக்கு இந்த லைட் 3 லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணும். ஆனால் பிளாக் ஹோலோட கிராவிட்டியிலிருந்து லைட்டால் கூட தப்பிச்சு வெளியே வர முடியாது. ஸோ லைட்டை விட ஸ்பீடாக ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் பிளாக் ஹோல்லேருந்து நம்மளால் வெளியே வர முடியும். இந்த பிளாக் ஹோலில் ஈவன் ஹரிசான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை தாண்டி எந்த ஒரு பொருள் போனாலும் பிளாக் ஹோலோட கிராவிட்டி அதை உள்ளே இழுத்துக்கும். ஈவன் ஹரிசானில் இருக்க வரைக்கும் சேஃப். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு ஆஸ்ட்ரோனட் ஸ்பேஸ்க்கு போகிறாங்கன்னு வச்சுக்குவோம். அதில் ஒருத்தர் மட்டும் பிளாக் ஹோலுக்கு போகிறாரு. இப்போது இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கிளாக் வச்சுருக்காங்க. பிளாக் ஹோலை நோக்கி போயிட்டு இருக்க ஆஸ்ட்ரோனட் black hole கிட்ட போகிற வரைக்கும் ரெண்டு பேர்த்தோட டைமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பிளாக் ஹோல்குள்ளே விழ போகிற அந்த சமயத்தில் ஸ்பேஸ்லேருந்து பார்க்குறவருக்கு பிளாக் ஹோல்குள்ளே போயிட்டு இருக்கிறோடைய கிளாக் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும். அதே மாதிரி பிளாக் ஹோல்குள்ளே போகிறவருக்கு ஸ்பேஸில் இருக்கிறோடைய கிளாக் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியும். இதுக்கு காரணம் ஸ்பேஸ் டைம் கண்டினியம்.
அதாவது black hole ஸ்பேஸை அதிகமாக வளைக்கிறது மூலமாக டைமையும் வளைக்குது. இது மூலமாக டைம் ட்ராவல் கூட பண்ணலாம். சப்போஸ் பிளாக் ஹோல்குள்ளே இருந்த ஆஸ்ட்ரோனட் உயிரோடு திரும்பி வந்தாருன்னா ஃப்யூச்சரில் இருப்பார். அவருக்கு டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிருக்கும், பட் சேம் ஏஜில். இதை தான் இன்டர்ஸ்டெல்லார் மூவியில் கிறிஸ்டோஃபர் நோலன் ரொம்பவே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். பட் இது ஒரு ஃபிக்ஷன் தான். நிஜ வாழ்க்கையில் பிளாக் ஹோல்குள்ளேருந்து உயிரோட வெளியே வர முடியாது. அப்படி வரணும்னா பிளாக் ஹோலோட கிராவிட்டிலேருந்து தப்பிக்கிற அளவுக்கு லைட்டை விட ஸ்பீடாக போகிற ஒரு ஸ்பேஸ்ஷிப் தேவைப்படும். மேபி ஃப்யூச்சரில் கண்டுபிடிச்சாங்கன்னா பிளாக் ஹோல்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரலாம். அது இல்லாமல் டைம் ட்ராவல் கூட பண்ணலாம். Thanks for வாட்சிங் and subscribe my channel.